அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, அதான் ஐஐஎல் கம்பெனில வரக்கூடிய ஹெர்குலஸ்ங்கிற ஒரு ப்ராடக்ட் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம TN விவசாயம் யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம கீழே தெரியுற சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ எல்லாம் நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியுங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஹெர்குலஸ்ங்கிற ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐஐஎல் கம்பெனில வரக்கூடிய ஒரு பழைய ப்ராடக்ட்டுங்க. அதாவது நியூ ப்ராடக்ட்னு சொல்ல முடியாது, ஒரு பழைய ப்ராடக்ட். மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்த ப்ராடக்ட் தான். ஆனா விவசாயிகள் மத்தியில இன்னும் தெரியாதனால உங்களுக்கு இந்த வீடியோவை நம்ம இப்போ போடுறோமுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஹெர்குலஸ் வந்து பாத்தீங்கன்னா insecticide இந்தியா லிமிடெட் கம்பெனில வரக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இந்த ஹெர்குலஸ்ல என்ன கெமிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தயோபென்துரான் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது புள்ளி ஒரு பர்சன்டேஜும் நாற்பது புள்ளி ஒன்னு பர்சன்டேஜும் அஸ்டாம்பிரேட் வந்து பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜும் வெட்டபிள் பவுடர் ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தயோபென்துரான் வாங்கி யூஸ் பண்ணிருப்பீங்க, அஸ்டாம்பிரேட்டும் வாங்கி யூஸ் பண்ணிருப்பீங்க. அதாவது தயோபென்துரான் வந்து பாத்தீங்கன்னா ஜிஞ்சண்டா கம்பெனில வரக்கூடிய பெகாசஸ் டெக்னிக்ல வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அஸ்டாம்பிரேட் வந்து பாத்தீங்கன்னா டாடா கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா மாணிக்கங்கிற பேர்ல வருங்க. இந்த ரெண்டு கெமிக்கலை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை பூச்சிக்காக வாங்கி ஸ்ப்ரே பண்ணிருப்பீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கெமிக்கலை மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு அந்த ஹெர்குலஸ்ங்கிற ப்ராடக்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஹெர்குலஸ் ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை பூச்சிக்கு நல்லா ரிசல்ட் கேட்கும், பச்சை பூச்சி, அசுவனி, திரிப்ஸுக்குங்க. அதான் கம்பெனிலேயே பாத்தீங்கன்னா லேபிள் கிளைம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை பூச்சிக்கு வாங்கியிருக்காங்க, அசுவனிக்கு வாங்கியிருக்காங்க, பச்சை பூச்சிக்கு வாங்கியிருக்காங்க, திரிப்ஸுக்கும் வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்க உங்க வயல்ல வெள்ளை பூச்சி இருக்குன்னா கண்டிப்பா அந்த ஹெர்குலஸ் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணலாமுங்க. ஆல்ரெடி நம்ம ஹெவி டோஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கிளாஸ் டூ சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளஸ் அந்த மாதிரி கெமிக்கல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் சொன்னாங்க இந்த மருந்து ரொம்ப ஹெவி, அதாவது ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது விவசாயிகளுக்காக லோ பட்ஜெட் கெமிக்கல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் ஹெர்குலஸ் ப்ராடக்ட் பத்தி உங்களுக்காக சொல்லியிருக்கோங்க. இந்த ஹெர்குலஸ் ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவு யூஸ் பண்ணணும் பாத்தீங்கன்னா, அதாவது மிளகாய், கத்தரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிகமா வெள்ளைப்பூச்சி தாக்கக்கூடிய பருத்தி, இந்த மாதிரி கிராப்புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் வந்து பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொடி வகை பயிர்கள் பாகல், புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி கிராப்புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணுங்க. ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா கிராச்சஸ் ஒரு வாய்ப்பு இருக்கு. கொடி வகை பயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து கிராம் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கத்தரி, பருத்தி, மிளகாய் இந்த மாதிரி கிராப்புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதான் நம்ம அதிகமாக ரெக்கமெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை பூச்சிக்கு அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கனால வெள்ளை பூச்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுவோங்க. ஆஹ் இதே மாதிரி இன்னும் ஆஹ் புதுசு புதுசான மருந்துகளை பத்தி நல்லா ரிசல்ட் தரமான மருந்துகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம TN விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. ஆஹ் மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் யாராவது விவசாயம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் அடுத்த வீடியோட பார்க்கலாம்.